ஓ, இந்த நடிகர்கள்லாம் இந்த தொழிலை கூட பண்றாங்களாடா? ஆமாங்க, அப்படி cinema நடிகர்கள் படம் நடிச்சு சம்பாதிக்கிறது இல்லாம தனியா ஒரு கடையை வச்சு அது மூலியமாவும் நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க நடிகர் நடிகைகளை இந்த video நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது நயன்தாரா.
ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, இவங்க என்னமா பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு டீ கடை பிசினஸ் தாங்க பண்றாங்க. ஆனா அந்த கடைக்கு நயன்தாரா ஓனர் கிடையாது.
ஆ
அந்த ஓனரோட டீடைல்ஸ் வந்து கிடைக்கல. ஆனா அந்த ஓனர் வந்து பெங்களூர் ஊரை சேர்ந்தவர்னு மட்டும் தெரியும். அந்த டீ கடையோட பேர் வந்து சாய்வாலா.
இது
இந்த கடைக்கு வந்து நயன்தாரா வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றப்ப இந்த கடை ஒரு நாலு பிரான்ச் இருந்திருக்கு.
இவங்க
இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பிரான்ச் அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா நயன்தாரா போட்ட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் தாங்க.
நான்
நம்ம அடுத்ததா பார்க்க போற நடிகர் பப்ளு. இவரு வந்து ஒரு டீ கடை பிசினஸ் தாங்க பண்றாங்க. சென்னை பெசன்ட் நகர்ல சாய் ரிபப்ளிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ கடை வச்சிருக்காரு. இவர் இந்த டீ கடை வைக்கிறதுக்கு பின்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குங்க.
இரு
இவர் வந்து மலேசியா போகும்போது அங்க வந்து ஒரு பபிள் டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில குடிச்சாராமா. அவருக்கு இந்த டீ வந்து ரொம்ப பிடிச்சி போய் சரி சென்னையில இந்த டீ கிடைக்குமான்னு சொல்லி தேடி பார்த்தப்ப ஒரு ரெண்டு மூணு கடையில தான் இருந்திருக்கு.
ஓ
அப்ப வந்து இந்த டீ ரொம்ப ரேர் ஐட்டம் அப்படின்னு சொல்லி சரி இந்த டீயை வச்சு நாமளே ஒரு பிசினஸ் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் சாய் ரிபப்ளிக். இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த கடையை ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே நல்லா தாங்க ரன் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போற நடிகர் ரவி. இவரு வந்து சென்னை பெசன்ட் நகர்ல ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு வந்துட்டு இருக்காருங்க. அந்த கடையோட பேர் வந்து கிரேட் பாலா. அந்த கடை வந்து இப்ப சிறப்பாவே போயிட்டு இருக்குங்க.
அடுத்ததான்
நம்ம பார்க்க போற நடிகர் கார்த்தி. இவர் வந்து அகரம் ஃபவுண்டேஷன்ல ஒரு முக்கியமான ஆளுன்னே சொல்லலாங்க. இந்த அகரம் ஃபவுண்டேஷன் சென்னை ராமாபுரத்துல இருக்கு. இந்த அகரம் ஃபவுண்டேஷனுக்கு பக்கத்தாலே வந்து ஒரு தள்ளுவண்டி கடையில மத்தியானம் பன்னெண்டு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் வந்து பத்து ரூபாய்க்கு பிரியாணி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா நம்புவீங்களா?
இந்த
அட நம்பிதாங்க ஆகணும். அங்க கார்த்தி சார்பாக அவரோட ஃபேன்ஸ் வந்து பத்து ரூபாய்க்கு பிரியாணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ
அதுக்கு தேவையான ஃபண்டெல்லாம் வந்து கார்த்தி தான் கொடுத்துட்டு இருக்காரு. இதை வந்து பிசினஸ்லாம் சொல்ல முடியாதுங்க. அவர் வந்து ஒரு நல்ல நோக்கத்துல வந்து செஞ்சுட்டு இருக்காரு.
அடுத்ததான்
நம்ம பார்க்க போறது டைரக்டர் அமீர். இவர் வந்து ஒரு ரெண்டு டீ கடை வச்சிருக்காருங்க. அதுல ஒண்ணு வந்து சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில இருக்கிற பிளாக் கஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ கடை வச்சிருக்காரு. அந்த கடையை ஓபன் பண்ண வந்தது விஜய் சேதுபதி.
அந்த
இப்போ வரைக்குமே அந்த கடை நல்லா தாங்க ரன் ஆயிட்டு இருக்கு.
அடுத்ததான்
இன்னொரு டீ கடை வந்து சென்னை ஈசிஆர் பக்கத்துல four A M coffee and kitchen அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. இந்த கடையை ஓபன் பண்ணது டைரக்டர் வெற்றிமாறனும் நடிகர் சூரியும் தாங்க.
இந்த
இந்த கடையை வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா தான் ஓடுதுன்னு சொல்றாங்க.
அடுத்ததான்
அடுத்ததான் நம்ம பார்க்க போறது நக்குல் பிரீத்தி சிங். இவங்க வந்து கடையெல்லாம் ஓபன் பண்ணலீங்க. ஆனா ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தானிய வகைகள் கடை மேல வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
அப்
அப்படி அந்த கடை மேல வந்து அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கோ பார்ட்னர் ஆகி இப்போ வந்து கடையை சூப்பராகவே ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாங்க.
அடுத்ததான்
அடுத்ததான் நம்ம பார்க்க போறது soori. இவர் வந்து மதுரையில ஒரு நாலு ஹோட்டல் ரன் பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியுங்க.
தரம்
தரமான ஃபுட்டை கொடுத்துட்டு வேற லெவலில் ஹோட்டலை ரன் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து இந்த நாலு பிரான்ச்சு நாற்பது பிரான்ச்சு ஆக்கணும்னு சொல்லி ஆசை இருக்குன்னு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. அது கண்டிப்பா நடக்கணும்னு சொல்லிட்டு video முடிச்சுக்கிறேன்.
அது.
video பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.